தகுதியென ஒன்று நன்றே பகுதியார் பார்ப்பட்டொழுகப் பெறின்.
நடுவு நிலைமை ஒரு தலை சிறந்த அறம். நடுவு நிலையோடு நடப்பது நன்மை தரும்.
செப்பம் உடையவன் ஆக்கஞ் சிதைவின்றி எச்சத்திற்கேமா புடைத்து.
நடுநிலைமை உடையவர் பெற்ற செல்வம் பரம்பரை பரம்பரைக்கும் பாதுகாப்பை தரும்.
நன்றே தரினும் நடுவிகந்தாம் ஆக்கத்தை அன்றேயொழிய விடல்.
நன்மையே தருவதாயினும் நடுநிலை தவறாதிரு. நடுநிலை தவறி வரும் செல்வத்தை நாடாதிரு.
தக்கார் தகவிலர் என்பதவரவர் எச்சத்தாற் காணப்படும்.
நடுநிலை உள்ளவரை நடுநிலை இல்லாதவரை அவரவர் புகழாலும் பழியாலும் அறிய முடியும்.
கேடும் பெருக்கமும் இல்லல்ல நெஞ்சத்துக் கோடாமை சான்றோர்கணி.
ஏற்றமும் இரக்கமும் வாழ்க்கையில் இருக்கும். இருந்தாலும் சான்றோரிடம் நடுநிலை நிலைக்கும்.
கெடுவல் யான் என்பதறிக தன்னெஞ்சம் நடுவொறி அல்ல செயின்.
நடுநிலை தவறி மனம் தீயதை நினைப்பது அப்போதே கெட்டழிய போவதற்கு அறிகுறி.
கெடுவாக வையாதுலகம் நடுவாக நன்றிக்கண் தங்கியான் தாழ்வு.
நடுநிலை தவறாதவன் வறுமை நிலையை தாழ்வாக உலகம் கருதுவது இல்லை.
சமன் செய்து சீர்தூக்குங் கோல்போல் அமைந்தொரு பார் கோடாமை சான்றோர்க்கணி.
சரியான எடை காட்டும் தராசு முள்ளை போல் நடுநிலை தவறாமை சான்றோர்க்கு அழகு.
சொற்கோட்டம் இல்லது செப்பம் ஒரு தலையா உட்கோட்டம் இன்மை பெறின்.
உள்ளத்தில் நடுநிலைமை உறுதியுடன் இருப்பின் சொல்லிலும் நடுநிலைமை தவறாமல் இருக்கும்.
வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணிப் பிறவும் தமபோல் செயின்.
பிறர் பொருளையும் தன் பொருளாய் நினைத்து வாணிகம் செய்வதே வணிகர்க்குச் சிறப்பு.